எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு மூலிகையின் ராணி ஆகிய முருங்கைக்கீரையை வச்சு நம்ம இந்த வெயில் காலத்துக்கு ஏற்ற ஒரு குழம்பு செய்ய போகிறோம். முருங்கைக்கீரை பொரியல் செஞ்சுட்டு முருங்கைக்கீரை தண்ணியை வச்சு நம்ம ரசம் பண்ணலாம். வாங்க போயிட்டு முருங்கைக்கீரையை பறிச்சுட்டு வருவோம். வாங்க நம்ம முருங்கைக்கீரையை பறிச்சுக்கலாம். இளங்கீரையாக பறிச்சுக்கிடுவோம். முருங்கைக்கீரையை நம்ம இப்போ பறிச்சுட்டோங்க. நீங்கள் கடையில் வாங்கினீங்கன்னா ஒரு கட்டு வாங்கிக்கோங்க. வாங்க போயிட்டு நம்ம க்ளீன் பண்ணிக்கிடலாம். க்ளீன் பண்ணிட்டு சமைக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணுவோம். பாருங்கள், நம்ம இப்போ இந்த கீரைகளை நம்ம உருவிட்டு பூச்சி எதுவும் இருக்கான்னு பார்த்துட்டு க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ கீரைகளை நம்ம உருவி முடிச்சிட்டோங்க. வாங்க இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். போய் இப்போ அடுப்பு பற்ற வச்சாச்சுங்க. நம்ம மண்சட்டியில் கீரைக்கு தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ஊற்றி வச்ச தண்ணி நல்லா காஞ்சிருச்சுங்க. இப்போ நம்ம கீரையை அள்ளி உள்ளே வச்சுக்கலாம். மூடி வைக்க வேண்டாம், அப்படியே வேகட்டும். இப்போ கீரையை நம்ம பெரட்டி விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்ச நேரம் வாங்கட்டும், ஒரு 2 நிமிஷம் வேகட்டும், அப்படியே எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ கீரை வெந்துருச்சுங்க. நம்ம இறக்கி வச்சுக்கலாம். இறக்கி வச்சுட்டு கீரையை தாளிச்சுக்குவோம். கீரை வெந்துருச்சு, தண்ணி எடுத்துக்கலாம். வாங்க நம்ம கீரையை ஃபஸ்ட்டு தாளிச்சுக்கலாம். இப்போ சமையல் எண்ணெய் 3 ஸ்பூன் ஊற்றி வச்சுருக்கோம். காஞ்சிருச்சுங்க. கடுகு போட்டுக்கலாம். இப்போ கடுகு பெரிஞ்சிச்சுங்க. நம்ம 3 வத்தல் கிள்ளி வச்சுருந்தோம், அந்த வத்தல் போட்டுக்கலாம். 150 சின்ன வெங்காயம் வச்சுருந்தோம், 150 சின்ன வெங்காயத்தையும் போட்டுக்கலாம். வெங்காயம் பாருங்கள் நல்லா செவந்துருச்சுங்க. இந்த டயத்தில் நம்ம கீரை அள்ளி வச்சுக்கலாம்.
இப்போ பாருங்கள், நம்ம இந்த கீரைக்கு தேவையான அளவு உப்பு உள்ளே சேர்த்துக்கலாம். தள்ளிப்படா தள்ளிப்படா. பாருங்கள், இப்போ இந்த அளவு சீரகத்தை நம்ம கையில் கசக்கி உள்ளே சேர்த்துக்கலாம். தேங்காய் பூவையும் நம்ம இந்த ஒரு முடி தேங்காய் திருகி வச்சுருந்தோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். வாங்க நம்ம இதை கிண்டிக்கிடலாம். பாருங்கள், கீரை வந்து பச்சையாகவே இருக்குதுங்க. இந்த மாதிரி இருந்தால் தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இதை வந்து பச்சை மாற விடாமல் நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுட்டு ஆமாம் அது மாதிரி வதக்கிட்டோம்னா கீரை வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி வதக்கி சாப்பிட்டு எங்களுக்கு சொல்லுங்கள் நீங்கள் எப்படி இருந்துச்சுன்னு. கீரை நம்ம வதக்கிட்டோம். இப்போ கீரையை நம்ம இறக்கி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ கருவேப்பிலை ஒரு ஸ்பூன், ஜீரகம் பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன், மிளகு, பல் பூண்டு ஒரு பல் பெரிய பல் பூண்டை அப்படி உடச்சி வச்சுருக்கோம். வச்சு இப்போ நம்ம இது எல்லாத்தையும் நுணுக்கிக்குவோம் அம்மியில். வாங்க நம்ம ரசத்துக்கு தாளிச்சுக்கலாம். சட்டி காயட்டும். எண்ணெய் காஞ்சிடுச்சு. நம்ம கொஞ்சமாக கடுகு உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சமாக சின்ன வெங்காயம் பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம், அதையும் சேர்த்துக்கலாம். இந்த மிளகாய் வத்தலையும் நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். போ தள்ளிப்போ. நம்ம அரைச்சி வச்ச அந்த விழுதையும் நம்ம உள்ளே சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ லைட்டாக வதக்கின உடனே நம்ம 2 தக்காளி பெரிய சைஸ் தக்காளி வெட்டி வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். உப்பு போட்டு நம்ம வதக்கலாம். கருவேப்பிலை கொஞ்சம் உள்ளே சேர்த்து வதக்கலாம். பாருங்கள், நம்ம புளி வந்து நம்ம முருங்கைக்கீரை ஈத்த தண்ணியிலே நம்ம ஊற வச்சுருந்தோம், கரைச்சிக்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி நல்லா வதங்கிருச்சு. நம்ம இந்த டயத்தில் புளி தண்ணியை ஊற்றிக்கலாம் உள்ளே. நம்ம கீரை தண்ணியும் உள்ளே அப்படியே சேர்த்துக்கலாம், முருங்கைக்கீரை தண்ணியை.
இப்போ பாருங்கள், நம்ம மஞ்சத்தூள் வந்து தேவையான அளவு உள்ளே சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் நம்ம தேவையான அளவு உள்ளே சேர்த்து கலக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், ரசம் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நுர கட்டிடுச்சுங்க. நம்ம இறக்கி வச்சுக்கலாம். வாங்க இப்போ நம்ம இலையை அறுத்துக்குவோம். பாருங்கள், இப்போ ஆரோக்கியமான ஒரு மருத்துவ குணமிக்க நம்மளுக்கு ஒரு டேஸ்டான முருங்கைக்கீரை பொரியலும் ரசமும் ரெடி ஆயிடுச்சு. வாங்க இப்போ நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். ரொம்ப அருமையாக இருக்குங்க, சூப்பர் டேஸ்ட்டாக இருக்குது. சூடாக சாதத்தில் இந்த மாதிரி ரசம் ஊற்றி சாப்பிடும்போது, கீரை கடிச்சிட்டே சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்குங்க. நீங்களும் இதே மாதிரி சமைச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை நீங்கள் மீண்டும் மீண்டும் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் பட்டனையும் ஆனில் வச்சுக்கோங்க. அப்படின்னா தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.